இன்றைக்கி வந்து கிறிஸ்டல் தான் பார்க்க போகிறோம் ரொம்ப முக்கியமான ஒரு பத்தி இன்னைக்கு ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குவார்லிசம் சண்டை ஏதோ ஒரு பிரச்சனைகள் இல்னஸ் அதாவது உங்களுக்கு வியாதிகள் ப்ளஸ் அவங்க ஏதாவது ஒரு வியாதி பெரும் வியாதி கேன்சர் இல்லைன்னா ஏதாவது ரொம்ப நாள் நம்ம நாள்பட்ட பட்ட வியாதிகள் மெடிசன் எடுத்தும் நம்ம கியூரே ஆகலை அப்படிங்கிறனா அந்த கிறிஸ்டல் தெரப்பிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுது இந்த ஸ்டோன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஸ்டோன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டோன்ஸ் அந்த ஒவ்வொரு கிறிஸ்டலும் பார்த்திங்கன்னா பார்த்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் அதை ஆக்டிவேட் பண்ணி அந்த ஃப்ரீக்வன்சி ட்ராக்ல பண்ணி கொடுத்துருக்கோம் வணக்கம் உங்கள் மாயன் சுந்தில்குமார் இந்திய பதிவு மிக முக்கியமானது வாஸ்து குலத்தோடு இன்னைக்கு வந்து கிறிஸ்டல் பத்தம் பார்க்க போறோம் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இன்னைக்கு ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா குவார்லிசம் சண்டை ஏதோ ஒரு பிரச்சனைகள் இல்னஸ் அதாவது உங்களுக்கு வியாதிகள் பிளஸ் அவங்க ஏதாவது ஒரு வியாதி பெரும் வியாதி கேன்சர் இல்லைன்னா ஏதாவது ரொம்ப நாள் நம்ம நாள்பட்ட வியாதிகள் மெடிசன் எடுத்தும் நம்ம கியூரே ஆகலை அந்த கிறிஸ்டல் தெரப்பிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா பயன்படுது இங்க மட்டும் இல்ல உலக வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் இல்லை நிறைய கிறிஸ்டல்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா அமெரிஸ் இருக்கு கார்னட் இருக்கு குவார்ட்ஸ் இருக்கு உங்களுக்கு கிரே குவார்ட்ஸ் இருக்கு இப்படி இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு ஸோ ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு ஒரு எனர்ஜி உண்டு சாதாரண இருக்கக்கூடிய கூலங்களுக்கே அவ்வளோ பெரிய சக்தி உண்டு இந்த கூலங்கள்லாம் அந்த காலத்தில் ரெண்டு கையில வச்சு நம்ம மெடிடேட் பண்ணா அவ்வளோ சூப்பரா இருக்கும் ஸோ ஒவ்வொரு ஸ்டோன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லாமே பிளானட்டோட லிங்க் பண்ணி தான் இருக்கு கீழே இருக்கக்கூடிய நம்மளோட மணல் கூட கீழே நம்ம நடக்கக்கூடிய மணல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செருப்பு எப்போ போட ஆரம்பிச்சமோ அப்போலேருந்து நம்மளோட உயிர் சத்து பாதிக்கானா போச்சு ஏன்னா நம்ம பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஸ் ஆலய இருக்கு பார்த்தீங்கன்னா அது அப்படியே மண்ணில் இருக்கக்கூடிய எனர்ஜியையும் அதை கூட எலக்ட்ரோ மேக்னட்டிக் ஃபீல்டையும் எடுத்து நம்ம அவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கு நீண்ட ஆயிலோடு வாழ்ந்துருக்காங்க ஸோ ஏதோ ரூபத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா மைனஸ் வேவ் அதாவது ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க கூகுளில் போயிட்டு ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கறத கொஞ்சம் செக் செக் பண்ணி பாருங்கள் அது அவ்வளோ டீடைல்ஸ் இருக்கும் ஒருத்தவங்களோட வியாதி எப்படி வருது அது எப்படி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அழகாக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது எப்படிலாம் அது இல்லாமல் பண்றது சாதாரண ஒரு குவாட்ஸ் அதுதான் அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா நம்மளுடைய படிகாரத்துக்கு தொங்க விட்டாங்க படிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள ஒரு கடிகாரம் முக்கியமான கால கடிகாரம்னு சொல்லுவாங்க ஸோ இந்த மாதிரி படிகாரம் வைக்கிறது அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரிக் வந்து இல்லாமல் இந்த மாதிரி ஒன்று ஒன்று பார்த்து அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க சோ இந்த வட்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பன்னெண்டு அதாவது பன்னெண்டு ராசி அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பன்னெண்டு ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஸ்டோன்ஸ்லயே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஸ்டோன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டோன்ஸ் நான் என்னென்னு சொல்றேன் ஒயிட் குவார்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ரோஸ் க்யார்ஸ் இருக்கு இதேமாதிரி ஒவ்வொன்றுக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அதீத சக்தி இருக்கும் இதான் எலக்ட்ரோ மேக்னெட் இருக்க இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டோட கனெக்ட் பண்ணிச்சுன்னா அது அதீத சக்தியாக இருக்கிறது சோ ஒரு கிறிஸ்டல் இருக்கு இல்லையா நார்மலா கிறிஸ்டல் பால் அது வந்து ஒரு ஒன் ஹவர் தண்ணியில் நீங்கள் போட்டு குடிச்சு பாருங்க அது பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆக்சிஜன் நிறைந்த மிகப்பெரிய ஒரு தண்ணியாக இருக்கும் ஸோ கிறிஸ்டலுக்கு வந்து அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு ஸோ இதெல்லாம் நீங்கள் உட்காந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் ஏதோ அவங்க சொல்றாங்க ஏதோ இவர் சொல்றாரு இதெல்லாம் நல்ல விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கூகுளில் இருக்குது கூகுளில் மட்டும் கிடையாது அனுபவபூர்வமாக அந்த காலத்தில் செஞ்சது அதனால தான் அந்த படிகாரத்தை சொன்னேன் ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா மணிக்கடிகாரம் எப்படி ஒரு மனிதனை இயக்குமோ அதே மாதிரி உள்ள சக்ராஸ் இயக்கங்கள் இரத்த நாளங்கள் தசைனார்கள் எல்லாமே எதோட கனெக்ட் பண்ணிட்டு இருக்கு பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருக்கு அதே எழுவத்தி ரெண்டாயிரம் நாடியும் இயக்கக்கூடிய ஒரு சக்தியும் நம்ம உடம்போடு இணைந்து இருக்கு ஸோ நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய பிரிஞ்சு வரக்கூடிய அந்த சக்தி ஆறா பெருக்கிறதுக்கு வந்து இந்த கிறிஸ்டல்ஸ் அதனால தான் அந்த காலத்தில் கிறிஸ்டல் மணி குவாட்ஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்படிகம் அதே மாதிரி ருத்ராஜ மாலைகள் இப்படிலாம் எல்லாருமே போட ஆரம்பிச்சாங்க ஒன்னொன்று ஒரு இயக்கம் உடம்போட ஒட்டி இருக்கும்போது ஒரு இயக்கம் தனியாக வச்சிருந்தா ஒரு இயக்கம் கையில மெடிட் ப மெடிடேட் பண்ண ஒரு இயக்கம் இப்படி இருக்கு ஸோ எல்லா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க வீட்டில் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்கவே கூடாது சோ இந்த ஸ்ட்ரெஸ் தான் எனக்கு முக்கியமான காரணம் இந்த ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதான் நான் கூகுளில் செக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும் இருந்தாலும் நான் சொல்றேன் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம வீட்டிலனாக்கா நைட்டு தூங்க போகும்போது சண்டை வரும் வெட்ல அதே மாதிரி நிம்மதியான தூக்கம் இருக்காது குழந்தைங்கள படுக்க பார்த்தீங்கன்னா அவங்க சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இந்த வந்து யூரினேஷன் இருக்கும் பெட் பெட்வெட் சொல்லுவாங்க அதே மாதிரி கெட்ட கெட்ட கனவுகள் அதே மாதிரி தூக்கத்தில் வந்து விந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கலித்தம் ஆகிறது அதே மாதிரி நிம்மதியான தூக்கம் இருக்காது புரண்டுகிட்டே இருப்பாங்க ஸ்டொமக் பெயின் இருக்கிறது பெண்களுக்கு பீரியட்ஸ் பெரும்பாடுன்னு சொல்லுவாங்க அது அதிகமாகவே இருக்கிறதுனா கேன்சர் இப்படி எதுவாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம படுக்கிற இடத்துல என்ன ஸ்டார்ட் ஆகுது இந்த ஜியோபெதிக் அந்த பெட்ரூம்ல மட்டும் இருந்துச்சுனாலோ உள்ள ஹால்ல இருந்தாலோ நம்ம நிம்மதியாவே இருக்க முடியாது ஏதோ ஒரு குளர்பாடுகள் குழப்பங்கள் தான் இருக்கும் அந்த காலத்துல அதே மாதிரி என்ன பண்ணிருக்காங்க ஒரு பவுல்ல கூழாங்களை தூக்கி உள்ள போட்டிருந்தாங்க கூழாங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு சோ அது மாதிரி டேங்க்ல கூழாங்கல் போட்டதுக்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கிறதுக்கு அதெல்லாம் தாண்டி சூப்பர் டூப்பர் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா பன்னெண்டு வகையான ஸ்டோன்ஸ் அதுதான் வந்து இன்னைக்கு அதை பத்தி சொல்ல போறேன் இங்கே பார்த்தீங்கனாக்கா இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹாப்பி நியூ இயர்னு போட்டிருக்கோம் எல்லா நாளுமே நமக்கு வந்து ஹாப்பி நியூ இயர்க்கு மட்டும் கிடையாது எல்லா நாளுமே ஒவ்வொரு நாளும் நமக்கு ஹாப்பி நியூ இயராக இருக்கணும் இன்னும் ஹாப்பி டேவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம போட்டிருக்கோம் ஸோ இதில் எல்லா டீட்டெயிலுமே இருக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிள் இந்த பன்னெண்டு அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயமா கிடையாது இது பாக்ஸ் நிறைய ரெடி பண்ணியிருக்கோம் டோட்டலாகவே உங்களுக்கு சோ இது எல்லார வீட்லயுமே இருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் இது பெட் கீழே இருக்கணும் பெட்டுக்கு கீழே இதை மட்டும் வச்சாலே திறந்து வச்சாலே போதும் இந்த கிறிஸ்டல்ஸ் ஒன்னு ஒண்ணும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி எல்லா கிறிஸ்டல்ஸுமே இருக்கு இதோட எனர்ஜி எப்படின்னு கேட்டீங்கனாக்கழகா நான் புதுக்கி பெட்ரூம்ல ஹால் இல்ல டீ பாய் இனிமேல் படிக்கிற குழந்தைங்க படிக்கிற ரூம் இந்த மாதிரியான இடத்துல நம்ம கீழே வச்சாலே போதும் அந்த ரூம்ல வச்சாலே போதும் மேக்ஸிமம் பெட்டுக்கு கடையில் வச்சு பாருங்க அந்த பெட் தான் பெட் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கீழே போது அதோட ஆறா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நிற்கும் அந்த கும்பம் மரியும் வந்து நிற்கும் இந்த பாக்ஸ் கீழே பொழுது ஸோ அந்த காலத்தில் இதெல்லாம் நாலு மூலியமே கட்டிலுமே ப படிகாரமே வச்சாங்க படிகாரத்துல அவ்வளோ சத்து இருக்கு ஸோ இது இன்னும் ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸோட வேவ் வந்து பார்த்தீங்கன்னா ரென் ரெட் வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து கிராஸ் ஆகி போகும்போது அந்த இடத்துல நம்ம படுத்திருப்போம் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பிரெயின் டியூமர்ஸ் இந்த மாதிரியான சில விஷயங்கள் சுகர் இந்த மாதிரியான எல்லா எந்த ஹை பிரெஷர் ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் எல்லாமே நார்மலாக இருக்கிற ஒரு விஷயம்தான் பட் எங்கேயிருந்து உருவாகுது இந்த டென்ஷன் ஹைப்பர் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்லான்னு கேட்டீங்கன்னா நம்ம படுக்கிற பெட்ல இருக்கு ஸோ அப்போ என்ன பண்ணால் இதை வந்து நம்ம இக்கையில் வச்சாலே போதும் ஒன்று ஒன்று கலெக்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தான் ஒரு பாக்ஸாகவே கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம் ஸோ பன்னெண்டு வகையான நம்மளுடைய எனர்ஜி ஒருத்தன் வீட்டில் பார்த்தீங்கன்னா பல ராசி இருப்பாங்க ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி பன்னெண்டு ராசிக்காரங்களில் பாதி பேர் எப்படியாவது ரெண்டு மூணு பேராக ஏந்துருவாங்க ஸோ இந்த மாதிரியான ஃப்ரீக்வன்சி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட் ஸ்டார்லேருந்தே கனெக்ட் ஆகி போய் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும் ஸோ ஒரு கிறிஸ்டல் உருவாகிறதுக்கு பல வருஷங்கள் ஆகும் பல கோடி வருஷங்களாகும் பல லேக்ஸ் வருஷங்கள் கூட ஆகும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேடி கண்டுபிடிச்சு அதை ஆக்டிவேட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஒரு பாக்ஸாவே ரெடி பண்ணியிருக்கோம் ஸோ இதில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேரு உண்டு இது மாதிரி எங்க வேணாலும் வைக்கலாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆஃபீஸ் இருக்கும் கேஷ் பாக்ஸ் கிட்ட வைக்கலாம் ஒரு டேபிள் ஆஃபீஸ் டேபிள்னா அதுக்கு கீழே வச்சிருக்கலாம் இதுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு பிரீஸ் இருக்கும் டென்ஷன் இருக்காது நல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஏன்னா ஸ்ட்ரெஸ் வாழ்ற வீட்டுல மட்டும் கிடையாது நம்ம பிஸ்னஸ் பண்ற பிளேஸ் இல்ல கடை வச்சிருந்தீங்கனாலும் சரி கல்லா பட்டிக்கிட்டு எங்கேயோ இந்த மாதிரி இந்த பாக்ஸ் வச்சாலே போதுமான விஷயம் தான் ஸோ இதை வந்து ரிசர்ச் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஒவ்வொரு கிறிஸ்தலும் பார்த்தீங்கன்னா பார்த்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் அதை ஆக்டிவேட் பண்ணி அந்த ஃப்ரீக்வன்சி ட்ராக்ல பண்ணி கொடுத்துருக்கோம் ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டியா தான் நம்ம இதை தொள்ள வச்சிருக்கோம் சரி சில பேருக்கு இந்த குவாலிட்டியாக கிடைக்கல இது மாதிரி கேட்டீங்கன்னா நான் இந்த மாதிரி பாக்ஸாவே பண்ணி வச்சிருக்கோம் ஸோ ஒவ்வொரு நாளும் ஹாப்பியா இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த வருஷத்துல இருந்து ஹாப்பியாக இருக்கட்டும்னு இந்த ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிருக்கோம் ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா அது பாக்ஸ் மேலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோனை பற்றியும் போட்டிருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னாக்காக்க உங்களுக்கு எல்லோ கால்குலேட் இருக்கும் ப்ரொமோட் டீப் ரிலாக்ஸேஷன் பிளாக் டெர்மோலின் பார்த்தீங்கன்னா ப்ரொட்டெக்ஷன் இருக்கும் அகேன்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டி இருக்கும் நெகட்டிவிட்டி எனர்ஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா அகேட் ஸ்டோன் வந்து அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிடும் இந்த கான்ஃபிடன்ஸ் லெவலெலாம் இல்லாமல் இருப்பாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா இது செய்யலாமா வேணாமா அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா கான்ஃபிடென்ட் லெவல்லாம் சூப்பராக இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அகேட் அதுமாதிரி ஸ்மோ ஸ்மோக் குவார்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொடக்ட்ஷன் இந்த ஹார்ம்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்களே சில பேர் வந்து பார்த்திங்கனா பய பயந்துகிட்டே இருப்பாங்க அவங்களுக்கு ஒரு கரேஜ் அப்படின்னு இருக்குங்களா அதெல்லாம் ஸ்மோக்கி குவாட்ஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமைதி சொல்லவே தேவையில்லை மணி ஃப்ளோக்கு அவ்வளோ அழகா கொடுத்துட்டே இருக்கும் நமக்கு ரொட்டேஷன் பிஸ்னஸ்க்கு சூப்பரா இருக்கும் ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பிளேட்னு ஒன்று இருக்குது அதுதான் ரொம்ப ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து சூப்பரா ரெடி பண்ணி கொடுத்துருக்கும் ஸோ அப்போ ஸ்டில் பைட் இருக்கு அது வந்து ஹாப்பியா மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரியான எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா எப்போ பார்த்தாலும் பிடிக்கிற மாதிரி இருக்கும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தை உருவாக்குறது பசியின்மை கொடுக்குறதுலாம் பார்த்தீங்கன்னா இது சூப்பரா பண்ணும் ஸோ இது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா கால் கேண்டின்னு ஒன்று இருக்கு அதுவும் சூப்பரா வேலை செய்து கார்னட் சன்ஸ்டோன் இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு வகையான ஸ்டோன் வந்து உங்களுக்கு இதுல இருக்கும் எல்லாம் ஆக்டிவேட்டட் ஒன்னு ஒன்று என்னென்ன செய்யும் என்னென்ன பண்ணுன்றதே பார்த்தீங்கன்னா அழகாகவும் எழுதிட்டு எழுதிப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது ஸோ என்னென்ன ஸ்டோன் என்னென்ன பண்ணும் என்னென்ன விஷயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ்லேயே வந்து ரெடி பண்ணியிருக்கோம் ஸோ ரொம்ப சிம்பிளாக அது ஒரு டேக் பண்ணி அவங்களுக்கு அமெரிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வேர்பீஸ் இந்த மாதிரிலாம் மொத்தமாக வந்து நல்ல குவாலிட்டி ஷைனிங் அது இருக்கும் அது ஷைனிங்காக ஸ்மோக் இல்லாமல் அதையும் ஆக்டிவேட் பண்ணி இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கார்னெட்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாக குவாலிட்டியா இந்த கார்னெட்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் அதேமாதிரி பிளாக் டர்மோலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸா நல்லா பண்ணியிருக்கோம் ரொம்ப குட்டி குட்டியாச்சுன்னா அதெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல இல்ல ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டு ரகமாக பன்னெண்டு ரகமாக பிடிச்சி வச்ச விஷயம் ஸோ இதை அழகாக பாக்ஸ் பண்ணி அழகாக அப்படியே நம்ம என்ன பண்றோம் கட்டில் கடியில வச்சிடறோம் இல்லைனா ஹாலில் டீ பாயில் வைக்கிறோம் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்க பிசினஸ் ப்ளேஸில் வைக்கிறோம் கேஷ் இருக்கிற இடத்துல வைக்கிறோம் எங்க வேணாலும் வைக்கலாம் ஸோ இதை நம்ம வந்து எங்கேயாவது ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுனா கூட நம்ம அழகாக காரில் வச்சு கேண்டியாக எடுத்துகிட்டு போயிடலாம் அவ்வளோ சூப்பராக எடுத்து வச்சுருப்போம் ஸோ இந்த கீட்டு வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வீடு சேரணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள் நான் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸ் பற்றி ரொம்ப டீப்பாக எல்லாத்துட்டே சொல்லிகிட்டு இருப்பேன் கிறிஸ்டல்ஸ் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் உங்கள் லைஃபை எங்கே தடை இருக்கிறதோ அதை உடைக்கக்கூடிய சக்தி ஒன்று இருக்குது ஸோ அது வந்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து இவங்க தான் வைக்கணும் இந்த ராசிக்காரங்க தான் வைக்கணும் கிடையாது இதை வீட்டில் எல்லாருமே வைக்கலாம் இந்த ஃப்ரீக்வன்சி இது வந்து வாஸ்து ப்ராப்ளத்தை இது சரி பண்ணி கொடுத்துருவோம் அதே மாதிரி ஜியோபரிக் அதாவது வாஸ்துன்ற ஒரு குழந்தை ஜியோபரிக் இது வந்து பாத்தீங்கன்னா திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலை நீங்கள் வீடு இருக்க போது அதே நிலம் தான் அதே மாதிரி கிழக்கோ விளக்கோ தெற்கோ உங்க வீடு இருக்க போகுது ஆனா ஒவ்வொரு நாளும் ஃப்ரீக்வன்சி மாறும் அதில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா இருக்கும் நாளைக்கு நல்லா இருக்காது நாளைக்கு நல்லா இருக்காது இன்னைக்கு நல்லா இருக்கும் இது மாறி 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 அவங்களோட ஃப்ரீக்வன்சில தான் அதில் அதுல ஒரு ஸ்ட்ரெஸ் வரும் ஒரு மனுஷன் நல்லா அழகா பேசிட்டுருவான் திடீர்னு ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸாக என்ன பண்ணுவாங்கன்னு கத்திடுவாங்க ஏன்டா அப்படி அவர் கஷ்டப்பட்டு கத்துனாரு நல்ல மனுஷனாச்சு கோவமே வராது எப்படா கத்துனாருன்னா அவருக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் பார்த்தீங்களா பாத்தீங்களா தான் நம்ம நம்ம வீடு நம்ம வாழ்கிற வீடு சில பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்ஸ் கட்டியிருக்காங்க இது வந்து நார்மல் வீட்லேயே இருக்கும் ஃப்ளாஷ்லாம் ஃப்ரீக்வன்சி ரொம்ப கம்மியாக இருக்கும் நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் டவர்ஸ் அவ்வளோ இருக்கும் மேக்ஸிமம் வீட்டுக்குள்ளே ஃப்ரீக்வன்சி வருதா பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ஸோ வாஸ்துபடி வீடு கட்டுறது யாரும் கிடையாது ரெண்டாவது அப்படியே கட்டினாலும் செல்ஃபோன் டவர்ஸ் பாதி உறிஞ்சுக்குது ஸோ அதுலேயும் தப்பிச்சு உள்ள வந்தா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபோன் டவர் இருக்கும் எப்படின்னு கேட்குறீங்களா வீட்டில் ஒவ்வொருத்தங்க வீட்லையும் ஃபைவ் ஜி நெட்ஒர்க் ஃபோன் இருக்கு பாத்தீங்களா ஒரு அஞ்சு பேரோ இல்லை மூணு பேரோ வச்சிருந்தா வீட்லேயே ஒரு டவர் இருக்கிற மாதிரி அப்போ எப்படி ஃப்ரீக்வன்சி கிடைக்கும் எப்படி நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும் ஸோ அதனால தான் இந்த பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க ஸோ இது என்ன கட்டிங்கன்னா நம்ம செல்ஃபோனில் இருந்து வரக்கூடிய ரேடியேஷன் போது அப்சர்வ் பண்ணிட்டு மைனஸ் ஆக்டிவேஷன் மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஆயண எடுத்து ப்ளஸ் ஆயண கொடுக்கக்கூடிய விஷயம் தான் இது ஸோ இன்னைக்கு வந்து கேன்சருக்கு மிகப்பெரிய ஒரு காசஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்போன் அண்ட் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபுல்லாக ஹைஃப நல்லா கிளியரா அவர்மௌண்ட் என்ன பண்ணுறாங்க ஒய்ஃபை எடுத்து உள்ளே வச்சிருக்காங்க ஸோ அது எவ்வளோ பெரிய மண்டை உறிஞ்சல் நடக்குது தெரியுங்களா குழந்தைங்க எந்த அளவுக்கு ப்ராப்ளம் டோப்போமின் ப்ராப்ளம் பண்ணுறது பார்த்தீங்களா சோ இது ஏதோ நான் வந்து இந்த ப்ராடக்டா பண்ணி அதை எல்லாத்துக்கும் மூவ் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்துல பேசவே இல்லை என்னால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது எல்லார் வீட்லயுமே இதை போய் சேரணும் இந்த குவார்ட்ஸ் நீங்க இதெல்லாம் வாங்க முடியலன்னா கூட தயவுசெய்து படிகாரத்தை எந்த அளவுக்கு வீட்டில் உள்ள வைக்கிறோமோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் இல்லை நல்லா ஃப்ரீயன்ஸாக வேணும் இந்த ஸ்டோன்ஸ் மேலாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது வாங்கிக்கலாம் இது வாங்க முடியலன்னா நீங்கள் அர்த்தப்படாதீங்க இதை நான் செயல் மோட்டிவ்ல சொல்லலை இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்ஃபோன் நெட்ஒர்க்கு மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வைஃபை இதெல்லாம் மெல்ல மெல்ல நம்மளை சாகரித்து கொண்டிருக்கிறது அதனால வீட்டில் நாட்டு மந்த கடையில் இருக்கக்கூடிய படிகாரம் அந்த படிகாரத்தை வீட்டில் கொட்டுங்க வீட்டில் அசிங்கமா தொங்குதுன்னு நினைக்காதீங்க சப்போஸ் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஃப்ளவர் மாசம் வச்சு அதை ஃபுல்லாக நிரப்பி வைங்க பெட்ரூம்ல ஒவ்வொருத்தங்க வீட்டில் பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா படிகாரம் இருக்கணும் இதை வைக்க முடியாது படிகாரம் ஒரு சின்ன பவுல் மாதிரி வச்சுக்கோங்க அதை வந்து பார்த்திங்கன்னா படிகாரத்தை நிரப்பி கட்டில் கீழே வச்சிருங்க ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது படிக்கிற ரொம்ப படிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதோட இன்னும் நல்லா பெஸ்ட் குவாலிட்டியாக இன்னும் நல்லா ஃப்ரீக்வன்சியா கிறிஸ்டல்ஸோட வைக்கணும்னு நினச்சிங்கனாக்கா கீழே உள்ள நம்பருக்கு இதை கால் பண்ணுங்க அவங்க வீடு தேடி வரும் ஸோ இதை ஃப்ரீக்வன்சி கொடுத்து அதை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறது கொஞ்சம் முன்னப்பின இருக்கும் ஸோ ஆர்டர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும் ஏன்னா இதை ஃப்ரீவன்சி நம்மளோட எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் ப்ளஸ் எல்லாத்தையும் சார்ஜ் பண்ணி எலக்ட்ரோ பண்ணி நம்ம வந்து அந்த காலத்து மாதிரியே நம்ம வந்து ஃப்ரீக்வன்சி பண்ணி கொடுக்கறதுனால கொஞ்சம் முன்னெப்பினை இருக்கலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா தேடி எடுக்கிற குவார்டர்ஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு செட்டு உள்ள வச்சிருக்கும் இந்த பன்னெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே இடத்துல ஒரே கிடைக்குதான்னு பார்த்தா இருக்காது சில சமயத்தில் ஃபுல்லாக அது ஆர்டர் எடுத்து நம்ம அந்த கிளன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ நம்ம ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கனாக்கா இது உங்களுக்கு வீடு தேடி பக்காவாக ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி வரும் ஸோ அதுக்கு ஏதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா சில பேர் ஆர்டர் பண்ணிட்டு நமக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க வரும் ஆனால் ரொம்ப கொஞ்சம் நான் சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கும் இதை ப்ரொக்கோர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஏன்னா இது நார்மலாக ஜஸ்ட் லைக் போய் வாங்குற மாதிரிலாம் கிடையாது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து செலக்ட் பண்ணி ஒரே ஃப்ரீக்குவன்சியில் அதேமாரி இருந்தால் மட்டும்தான் இதை பண்ண முடியும் சரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெட்ஒர்க்கோடைய பிரச்சனை இன்னைக்கு எத்தனை பேருக்கு கேன்சர் இருக்குது எத்தனை பேருக்கு வந்து ஸ்டொமக் சரியாமல் இருக்குது வீட்டில் சண்டை சச்சரவுகள் எல்லாம் இருக்குது எல்லாமே இது காரணம் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாக்கா நீங்கள் கூகுளில் போய் ஜியோபதி ஸ்ட்ரெஸ் என்னென்ன வேலை செய்யும் நீங்கள் பார்க்கலாம் ரிசர்ச் பண்ணி நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க அதை மட்டுமே நம்ம செஞ்சோனாலே நம்ம பாதி வியாதிலேயே தப்பிச்சிக்கலாம் அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீக்குவென்சி பாசிட்டிவிட்டி லக்கு இந்தமாரி எல்லாமே அமையும் ஸோ இது வேணும்னா நீங்கள் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இல்லை இது வாங்க முடியாத பட்சத்தில் நீங்கள் படிகாரங்களை நிரப்பினாலே போதுமான விஷயமாக தான் இருக்கும் படிகாரத்துக்கு சாதாரண வச்சிடாதீங்க அது ஒரு வீட்டுக்கு கடிகாரம் அதுவும் கால கடிகாரம் த வேர்ல்டு கேலண்டர் எப்படி ஒர்க் பண்ணுமோ அந்த அளவுக்கு படிகாரத்தோட சக்தி இன்னைக்கு ரிசர்ச்ல வந்து வியந்து போற விஷயம் தான் படிகாரம் நல்ல விஷயத்தை மத்திய ஷேர் பண்ணி நன்றி வணக்கம்